ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை உள்ளிட்ட தகுதியானவர்களை மட்டுமே தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நம்ம அதோட விவரங்களை வந்து பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ரவி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் 2009ஆம் ஆண்டு தனது பட்டப்படிப்பை முடித்த பின்னர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தமது சான்றிதழ்கள் 2014ஆம் ஆண்டு சரிபார்க்கப்பட்டது. சரிங்களா? இவரோட சர்டிஃபிகேட் வந்து 2014ஆம் ஆண்டு வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதன் பின்னர் இரண்டாம் நிலை ஆசிரியர் பணிக்கு காத்திருந்த தமக்கு 8 ஆண்டாகியும் இன்னும் பணி வழங்கப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அவருக்கு 2014ஆம் ஆண்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிருக்காங்க. 8 ஆண்டாகியும் இன்னும் பணி வழங்கலை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த நிலையில் அந்த 13,331 பேரை தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் அடங்கிய பள்ளி நிர்வாக குழு மூலம் நியமிக்கலாம் அப்படிங்கிற பள்ளிக்கல்வி ஆணையர் வந்து ஒரு பிறப்பித்த உத்தரவை வந்து சுட்டி காட்டியிருக்கார். இது வந்து 8-10 மாத காலத்திற்கு தற்காலிக அடிப்படையில் நியமிக்க உள்ளனர் தான் அதை வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்தவர்களும் பணிக்காக காத்திருக்கக்கூடிய நிலையில் பள்ளி நிர்வாக குழு மூலம் ஆசிரியர் நியமனம் செய்வது இயற்கை விதிக்கு முரணானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வழக்கு பார்த்திங்கன்னா நீதிபதி டி கிருஷ்ணகுமார் முன்பு வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் சஞ்சய் ஆஜராகி ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று பல ஆண்டுகளாக பணி நியமனம் செய்யப்படாமல் ஆயிரக்கணக்கானோர் உள்ள நிலையில் தகுதி அடிப்படையில் இல்லாமல் இந்த நியமனம் நடைபெறுகிறது என்றார். அப்போது அரசு தலைமை வழக்குரைஞர், இதுதான் மிக மிக முக்கியமானது, இதை கவனிக்கப்பட வேண்டியது ஒன்று. சரிங்களா? அரசு தலைமை வழக்கறிஞர் ஆர் சண்முக சுந்தரம் ஆஜராகி இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத போகலாம். ஆஜராகி பள்ளிக்கல்வித்துறையின் பதில் மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். அதில் திருத்தம் செய்யப்பட்ட தகுதி நிபந்தனைகள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து அவர் வாதிடும்போது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள்தான் தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்கப்படுகின்றனர். அதே நேரத்தில் வட மாவட்டங்களில் சிலவற்றில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இல்லை என்றார். அடுத்ததான் முக்கியமானது, ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் நீலகண்டன் ஆஜராகி, சரிங்களா, ஆசிரியர் தேர்வு வாரிய சார்பில் நீலகண்டன் வந்து அவர் வந்து ஆஜராகி தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுடைய இறுதி பட்டியல் தயாராகி வருது. மிக முக்கியமான நண்பர்களே, அவர் என்ன, ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட சார்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் நீலகண்டன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் இறுதி பட்டியல் தயாராகி வருது, முக்கியமானது. சரிங்களா? அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன பட்டியல் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன பட்டியல் வரும் பிப்ரவரி இறுதியில் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். பிப்ரவரியில் வெளியிடுறாங்களாம். வழக்கை விசாரித்த நீதிபதி தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி உள்ளிட்ட தகுதியுடன் வரும் விண்ணப்பங்களை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கும் பணியை நடத்தலாம். சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வந்து நியமிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. பட்டப்படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றுபவர்கள் ஆகியோர் விண்ணப்பித்தால் அவர்களின் விண்ணப்பங்கள் மீது முடிவு எடுக்கக்கூடாது. பட்டப்படிப்பை முடித்தவர்கள், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றுபவர்கள் ஆகியோர் விண்ணப்பித்தால் அவர்களின் விண்ணப்பங்கள் மீது முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு இணைய வழியில் விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். சரிங்களா? இப்படி தான் மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு இணைய வழியில் விண்ணப்பங்களை அனுப்பிடுறோம். அந்த விண்ணப்பங்கள் பள்ளி நிர்வாக குழுவுக்கு அனுப்பப்பட வேண்டும். அந்த குழு பள்ளி கல்வி இயக்குநரின் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் சான்றிதழ்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த நியமனங்கள் தற்காலிகமானது தான். கல்வி பெறும் உரிமை சட்டத்தின் வழிகாட்டுதல்களின்படி தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த நியமனங்கள் வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்படும். சரிங்களா? இந்த நியமனங்கள் வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்படும் அப்படின்னு வந்து 7ஆம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. சரிங்களா? முக்கியமான தகவல்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.